நீங்கள் பேங்க்கில் போட்டு வைக்கிற ஆர்டியை விடவோ எஃப்டியை விடவோ அதிகமாகவே கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் கோல்டு காயினில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது எங்கேயுமே உங்களை கைவிடாது. இது 100% நான் அடித்து சொல்கிறேன், பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதுவும் பசங்கள்லாம் வச்சுருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் குறிப்பிட்ட அளவு தான் நகை எடுப்பாங்க. அவங்க பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா தங்கம் மட்டும்தாங்க. நீங்கள் எந்த இடத்துல காசை போட்டுட்டு ரிட்டர்ன் எடுத்தாலும் தங்கத்துக்கு ஈடாக அந்த ரிட்டர்ன் வந்துட்டு ஈடு கொடுக்காது. அவ்வளோ உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியது தங்கம் தான். அதை கோல்டு ரேட் ஏறுது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் அமைதியெல்லாம் இருக்காதீங்க, வாங்க வேண்டாம்னு நினைக்காதீங்க. எப்படியெல்லாம் வாங்கணும் எப்படியெல்லாம் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 100% அடித்து சொல்கிறேன், நீங்கள் தங்கத்தில் மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. அந்தளவு உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். அந்தளவு எனக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருந்திருக்கு. அந்தளவு லாபத்தை நான் அதிகமாக பார்த்துருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பண்ணுங்க உங்களுக்கு full. Hi friends, welcome to golden money savings video. இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம்னா, தங்கம் விலை வந்து நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப பீக்கில் போயிடுச்சு. ஸோ ஒரு கிராம் வந்து 10,150 ரூபா போயிட்டுருக்கு இன்னைக்கு ரேட்டுக்கு. இன்னைக்கு வந்து டேட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 9, 2025. ஸோ நான் நினச்சேன் இந்த வருஷம் எண்டில் தான் அப்படி நடக்கும்னு நினச்சேன். பட் 4 மந்த் பிஃபோரே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடந்துருச்சு. எனக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், ரொம்ப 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 ஷாக்கிங்காக இருக்குது, இவ்வளோ ரேட் அதிகரிக்குமான்னு சொல்லிட்டு. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு 2 வீக்ஸ் பிஃபோர் தான் நான் வந்துட்டு 9,180 வரும்போது கோல்டு ரேட் சீட்டு கட்டணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அடுத்தடுத்து ரொம்ப ரொம்ப சடனாக சீக்கிரமாக கடகடன்னு ஏறிடுச்சு. ஆனால் இந்த அளவு சீக்கிரமாக குறைஞ்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. நீங்கள் எடுத்து ஒரு 3 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், குறையாது. ஆனால் கூடுறதுங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ 9,180 இருந்துச்சு 2 வீக்ஸ் பிஃபோர், இப்போ வந்து 10,150 ரூபா இருக்குது. நீங்கள் வந்து நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, நானும் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டேன் இந்த அளவு கோல்டு ரேட்டு ஏறுமான்னு சொல்லிட்டு. அந்த அளவு கோல்டு ரேட்டு ஏறும், இன்னும் ஏறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்க சூழ்நிலை தங்கம் நம்ம வாங்கணுமா வேண்டாமா, எதுக்கு அதை போய் வாங்கிக்கிட்டு அப்படின்னு நினச்சி நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, தங்கம் நீங்கள் வாங்கினாலும் சரி வாங்கலாட்டியும் சரி, அது கோல்டு ரேட் வந்து ஏறிட்டே தான் இருக்க போகுது. ஏன்னா இது நம்ம மட்டும் டிசைட் பண்ணி வாங்கி வச்சுக்க போகிற விஷயம் கிடையாது. இது வேர்ல்டு ஃபுல்லாக வந்துட்டு இருக்கிற ஒரு பொருள். அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ மதுரையில் இந்த ரேட்டு, இந்த லேண்டோட ரேட்டு இவ்வளோ அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுறது மதுரையில் உள்ள ஏரியாக்களை பொறுத்து தான். ஆனால் தங்கங்கிறது உலகத்திலேயே எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள். அது நீங்கள் வாங்கலை அப்படிங்கிறதுக்காகலாம் ஸ்டாப் ஆக போகிறது கிடையாது. அதனால அதை மட்டும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் வாய்ப்பு இருக்குது தங்கத்தை நம்ம வந்து சேமிக்கிறதுக்கு அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஸோ தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து அதை வந்து விலை ஏறிடுச்சு இனிமேல் இப்போ வாங்கணுமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. இன்றைக்கி ஒரு கிராம் 10,150 ரூபானா ஒரு சவரன் எடுக்கணும்னா நம்மக்கிட்ட 90,000 இருக்கணும். ஆக்சுவலாக நான் ரொம்ப ஒரு கோல்டு காயின் அந்த ரேஞ்சில் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் செய்கூலி செய்தாரம் எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா 1 லட்சத்தை தாண்டி அது போயிட்டே தான் இருக்கும். முன்னாடியே சேர்த்தவங்களுக்கு அது வந்து ஒரு ருசி மாதிரிங்க. சீரியஸாக சொல்கிறேன். ஃபஸ்ட்ல இருந்து இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு 7 இயர்ஸ் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தங்கம் சேமிக்கிறதுல வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டி சேர்த்துட்டேன். அதான் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த லிங்க் கூட நான் கொடுக்குறேன். என்னோட 10 சவரன் நான் 5 லட்சத்துக்கு தான் நான் எடுத்தேன். அதோட வேல்யூ இன்னைக்கு 10 லட்சத்தை தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா 2 வருஷம் தாங்க, 2 வருஷம் கூட இல்லை, 1.75 வருஷம். 2023 ஜனவரியில் எடுத்திருக்கேன். இன்னைக்கு 2024 முடிஞ்சிருக்கு, 2025 செப்டம்பர் நடந்துட்டுருக்கு. 1.75 வருஷத்தில் என்னோட தங்கத்தோட 2 10 சவரனோட மதிப்பு வந்துட்டு அப்படியே அது எவ்வளோ மடங்குன்னு பாருங்கள் நீங்களே. 5 லட்சத்துக்கு நான் எடுத்தேன், அது வந்து 10 லட்சமாக எனக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறது எங்கேயுமே நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு லாபம்னா அது தங்கத்தில் தான் இருக்குது. அதை நான் என்னோட பில்லை வச்சு டீட்டெயிலாகவே நான் போட்டிருக்கேன். இதுக்கு மீறி எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியலை. அதனால் வந்துட்டு தங்கத்தை வாங்கணுமா வேணுமா வேண்டாமான்னு யோசிக்கிறதெல்லாம் தள்ளி வச்சுட்டு அதை நம்ம எந்த மாதிரி வாங்கணும் அப்படிங்கிறத மட்டும் பிளான் பண்ணுங்கள். எப்படி அமௌண்ட்டு சேமிக்கணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே சூஸ் பண்ணக்கூடிய ஒரே விஷயம் நகைச்சீட்டு தான். ஆனால் நகைச்சீட்டை விட பெட்டராகவும் நிறைய இருக்குது. பட் நகைச்சீட்டை பற்றி நம்ம பார்த்துடலாம். நகைச்சீட்டில் நகை வாங்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட தாட் எப்பயுமே இருக்கும். நான் குறிப்பிட்ட நகை வச்சுருக்கேன். ஓரளவு வந்து பார்த்திங்கன்னா நகைகள் தான் அதிகமாக நான் வச்சுருக்கேன். அதிகபட்சத்தில் கோல்டு காயின் ரொம்ப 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 குறைவு. அதாவது நான் ஒரு 100% வச்சுருக்கேன்னா அந்த 100%ல் ஒரு 10% தான் என்கிட்ட கோல்டு காயின் இருக்கும். 10% கூட சொல்ல முடியாது, அதை விட குறைவாக தான் என்கிட்ட கோல்டு காயின் இருக்கும். ஸோ அந்தளவு வந்து பார்த்திங்கன்னா நகைகள் தான் நான் அதிகம் சேர்த்துருக்கேன். ஏன்னா எனக்கு இன்னும் கூட தேவைப்படுது. ஸோ அதனால் நான் நகைச்சீட்டையும் சூஸ் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் என்னால் கோல்டு காயினையும் கண்டிப்பாக நான் சேர்க்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டாகி கோல்டு காயினையும் நான் சேர்த்துட்ருக்கேன். ஏன்னா ரெண்டுமே எனக்கு வெவ்வேறு விதத்தில் யூஸ் ஆகக்கூடிய ஒரு முக்கியமானது தங்கம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு சீட்டை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நகை வாங்குறீங்க அப்படிங்கிறது சீட்டை பேஸ் பண்ணி தான். ஏன்னா நீங்கள் எந்த மாதிரி சீட்டை சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு. இப்போ நீங்கள் அமௌண்ட்டில் போட்டுட்டு வரீங்க மாதம் மாதம் 10,000 ரூபானா அது வேஸ்ட்டு, வேஸ்ட்டு, உண்மையிலே வேஸ்ட்டு. ஸோ அமௌண்ட்டு பேஸ்ட்டு போடுறது என்னை பொறுத்தவரை வேஸ்ட்டு, சுத்த வேஸ்ட்டு. இதை சூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இது வந்து இருக்கும், எல்லா கடைகள்லையும் இருக்கும். பட் நீங்கள் சூஸ் பண்ணாதீங்க. இது மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த கடைக்கே போகாதீங்க. பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நகை சீட்டு போடுறீங்க, அதுவும் நகை எடுக்க போகிறீங்க அப்படின்னா கிராம் பேஸ்ட்டு. அது நகை எடுக்கிறதா இருந்தாலும் கோல்டு காயின் எடுக்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, பட் வந்துட்டு கிராம் பேஸ்ட்டு போடுறது தான் பெஸ்ட்டு. ஆனால் நகையாக எடுக்கிறது இன்னும் கூடுதல் பெஸ்ட்டு. அது என்னங்கிறத நான் இதில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அமௌண்ட்டு பேஸ்ட்டு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து போனஸ்ன்னு கொடுப்பாங்க. அமௌண்ட்டு வந்துட்டு வர வச்சுட்டே வருவாங்க, 10,000 ரூபா 10,000 ரூபான்னு சொல்லிட்டு. இந்த 10,000 ரூபானா நீங்கள் ஒரு 11 மாதம் கட்டினாலும் 1,10,000 ரூபாய் கிடைக்கும். உங்களுக்கு 10,000 ரூபாய் போனஸ் கொடுக்குறாங்கனாலும் 1,20,000 ரூபாய் தான். அந்த 1 லட்சத்துக்குமே உங்களோட தங்கம் அன்னைக்குள்ள ரேட்டுக்கு போடும்போது உங்களுக்கு அந்த இடத்துல வந்து கிடைச்சிருக்க தங்கம் எவ்வளோ இருக்குன்றீங்க? 1,10,000 ரூபாய்க்கு ஒரு 10 கிராம், இன்றைக்கி ஒரு கிராம் வந்துட்டு பார்த்திங்கன்னா 10,150, 9 கிராம் கிடச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுவே நீங்கள் கிராம் பேஸ்ட்டு போட்டிருந்தீங்கன்னா ஒரு 11 கிராம் கிட்டே கூட கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். அதுவும் நான் இந்த ரேட்டை கால்குலேஷன் வச்சு சொல்கிறேன். மேபி நீங்கள் வந்துட்டு மாதம் மாதம் 10,000 ரூபா கட்டும்போது ஒவ்வொரு மாதமும் கோல்டு ரேட் ஏறும்போது கண்டிப்பாக இதை விட உங்களுக்கு கம்மியானதில் தான் கிடைக்கும். ஸோ அதனால் எப்பயுமே தங்கத்தை தங்கமாக வர வைக்கிறது தான் பெஸ்ட்டு. ஸோ கோல்டு சீட்டு போடுறீங்க அப்படின்னா நீங்கள் கிராமாக வர வச்சுட்டே வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே லாபம் கிடைக்கும். ஸோ அதுலேயும் நீங்கள் விசாரிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. இப்போ நம்ம அமௌண்ட்டு பேஸ்ட்டை ஸ்கிப் பண்ணியாச்சு. இது எங்கே போனாலும் போடாதீங்க, இந்த ஸ்கீம் இருந்தால் அந்த கடைக்கு போகாதீங்கன்னு நான் சொல்லிட்டேன். கிராம் பேஸ்டு போகும்போது என்னெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வேஸ்டேஜ் எவ்வளோ ஆஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும், அந்த கடை நம்பிக்கையான கடையான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நகை கலெக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா நம்ம நகைச்சீட்டு போட்டு எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் வருஷம் வருஷம் ஒரு செட் ஆஃப் நகைகள் எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆனால் இதை விட பெட்டரா இதை விட பெட்டரா அப்படின்ற பட்சத்தில் நல்ல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்க கடைகளில் போனால் மட்டும்தான் நமக்கு இன்னுமே நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். எடுக்கிற நகைகள் அங்கே ஏதோ இருக்குது, நம்ம அதுக்குள்ளே எடுக்கணும் அப்படி மட்டும் யோசிக்காதீங்க. நமக்கு பிடிச்சது நம்ம கஷ்டப்பட்டு சேமித்த காசில் எடுக்கும்போது அது திருப்தியாகவும் அழகாகவும் இன்னும் பெட்டராகவும் இருக்கணும். ஸோ அதனால நீங்கள் நகை சீட்டு போடுறீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்பிக்கையான கடையாக இருக்கணும், வேஸ்டேஜ் எப்படி ஆஃபர் கொடுக்குறாங்கன்னு பார்க்கணும், நீங்கள் வந்துட்டு கிராம் பேஸ்டில் போடணும். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கணும். அந்த மாதிரி கடைகளை சூஸ் பண்ணுங்க. பியூரிட்டி எப்படி இருக்குன்றதையும் செக் பண்ணிக்கோங்க. சில கடைகளில் பியூரிட்டி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, சில கடைகளில் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்கனாலே அங்கே ஒரு ஒப்பீனியன் நமக்கு வந்துடும். வேண்டாம் அந்த கடையில் வந்து இப்படிலாம் வந்துச்சு, நியூஸில் இப்படிலாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பீனியன் வந்துடும். அந்த ஒப்பீனியனோட அந்த கடையில் என்ன ஆஃபர் கொடுத்தாலும் அந்த நகையை எடுக்கும்போது ஒரு சாட்டிஸ்ஃபை இருக்காது. அதனால் அங்கே போய் போடாதீங்க. அதை விட பெட்டராக நிறைய நகை கடைகளில் நிறைய நிறைய ஆஃபர்ஸ்லாம் நிறைய கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதை சூஸ் பண்ணி போடுங்க. ஸோ அந்த மாதிரி எனக்கு ஒரு 2 கடைகள் இருக்குது. அது நேம்லாம் நான் சொல்ல விரும்பலை, அது ரொம்ப பெரிய கடை, அதோட நேம் வேண்டாம். அதனால் அங்கே வந்து எனக்கு போடுறதுக்கு ஆசைகள் அதிகம். பட் அந்த ஒரு ரிவ்யூலாம் பார்த்ததுக்கப்புறம் அது வந்து நியூஸ்லேயும் வந்திருக்கு. ஸோ 2 டைம் நடந்துச்சு 2 கடைகளில். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நான் போடுறது கிடையாது. அந்த மாதிரி உங்களுக்கு ஏற்படக்கூடிய கடைகள்லையும் போடாதீங்க. இதுதான் நகை சீட்டை பற்றி. இப்போ நகை சீட்டு பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின். ஸோ நகைன்னு நம்ம இறங்கிட்டோம்னா உங்ககிட்ட நகை இருக்குது அப்படின்னா நீங்கள் நகைக்குள்ளே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, கோல்டு காயின் போயிருங்க. அது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பக்கா. இப்போ வந்து நீங்கள் நகைகளை வாங்கி சேமிச்சுட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்போ உங்களுக்கு லாபம் தரும் சொல்லுங்கள்? அதை விற்றா மட்டும்தான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நம்ம நகை வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை 1% கூட விற்கிறதுக்கு நமக்கு மனசே வராது. ஏன்னா அதில் ஒரு சென்டிமெண்ட்டாக அட்டாச் ஆகிடுவோம். நகையை பொறுத்த வரைக்கும், அதோட டிசைன்ஸை பொறுத்த வரைக்கும், அதை நமக்கு எப்பேற்பட்ட காரணம் வந்தாலும் அதை விற்கிறதுக்கு மனசு வராது. வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விற்றுட்டாலும் ஒரு கட்டத்தில் நல்ல ஹெவியாக நகை சேர்த்தாலும் அந்த பழைய நகைகள் இருந்திருக்கலாமோ, அந்த டிசைன் இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற நினப்பு நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் நகை எடுத்துட்டிங்கன்னா அதை விற்க மாட்டோம். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன அளவு நகை தேவையோ அதை நகை சீட்டு மூலமாக மட்டுமே எடுங்க. ஸோ நகை சீட்டு மூலமாக மட்டும் நீங்கள் நகை எடுத்தீங்கன்னா அதிக லாபம். எங்கே வந்து லாபமாக முடியும்னா அந்த வேஸ்டேஜ் தான். ஏன்னா ஒரு கிராம் 10,150 விற்கும் போது வேஸ்டேஜும் கூடும், ஜிஎஸ்டியும் கூடும். ஒரு கிராம் 5000 விற்கும் போதும் வேஸ்டேஜும் கூடுச்சு, ஜிஎஸ்டியும் கூடும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் இங்கே 10,000 ரூபாய் விற்கும்போது ஒரு சவரன் எடுக்கணும்னாலே கிட்டத்தட்ட 90,000 வரும். ஒரு சவரன் நகைக்கோட ரேட்டு மட்டும் நான் சொல்கிறேங்க, 85,000 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்துடும் வச்சுக்கோங்களேன். அதுவே வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்க்கும் போது ஒரு 1.5 லட்சத்துக்குள்ளே வந்துடும். ஒரு சவரன் எடுக்கணும்னா 1.5 லட்சத்துக்குள்ளே வந்துடும். அந்த ரேஞ்ச் வந்து இந்த லாஸ்ட் எண்டில் கூட வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த அளவு போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது நகை சீட்டு போட்டு எடுக்கிறதுனால கூட 2-3 கிராம் நம்ம எக்ஸ்ட்ரா எடுக்க முடியும். ஏன்னா அந்த வேஸ்டேஜோட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுக்கிற நகைகள் நல்ல கலெக்ஷன்ஸ் தான் நம்ம எடுப்போம். ஏன்னா நகை சீட்டுன்னு போயிட்டா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நமக்கு 18% வரையும் ஆஃபர் கொடுக்குறாங்க. 18% உள்ள நகைகளை தான் நம்ம செலக்ட் பண்ணுவோம். நம்ம வந்துட்டு ஒரு 5%ஓ இல்லை வந்து 10% உள்ள நகைகளை போய் பார்க்க மாட்டோம். ஏன்னா நமக்கு ஆஃபர் கொடுத்துருக்கிறது 18%. எதுக்கு அந்த 18% விடணும் அப்படின்னா அந்த நகைகளை தான் நம்ம சூஸ் பண்ணுவோம். அப்போ அவ்வளோ 18% உள்ள நகைகளை எடுக்கும்போது நல்ல ஒரு பெரிய கலெக்ஷன்ஸாக ட்ரெண்டாக இருக்க நகைகள் தான் நம்ம கையில் சிக்கும். அப்படி நகையை நம்ம எடுக்கும்போது அதுக்கான வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாம் போடும்போது நார்மலாக யோசிச்சு பாருங்க, ரெடி கேஷ் கொடுத்தோ இல்லை நம்ம நகை சீட்டில் வந்துட்டு வேஸ்டேஜ் இல்லாமல் போட்டு எடுக்கும்போது அது என்ன ஆகுதுன்னா அந்த 18% உள்ள நகையை எடுக்கும்போது வேஸ்டேஜ் வந்து என்ன ஆகும், அதிகமாகும். ஸோ அப்படி நம்ம வந்துட்டு ஜென்ரலாக யோசிக்கும் போது நம்ம நகை சீட்டு போட்டு எடுக்கிறதுனால இவ்வளோ அமௌண்ட்டு நமக்கு லாபம் அப்படிங்கிறத நீங்கள் ஸ்ட்ராங்காக புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நகை சீட்டு போட்டு எடுத்தால் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, நல்ல வேஸ்டேஜுக்குள்ள பொருளாக எடுங்க. நகை சீட்டு போட்டிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் வேஸ்டேஜ் குறைவாக எடுக்காதீங்க. 18% கொடுத்துருக்காங்களா, அந்த 18.5 அப்படி கூட வந்தால் கூட ஓகே. ஆனால் 18, 17, 16 அந்த மாதிரி எடுக்காதீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்கள் நகை எடுத்தால் மட்டும்தான், எனக்கு வந்து அந்த மாதிரி எடுத்து தாங்க பழக்கம். அதனால தான் இதை வந்து அவ்வளோ அழுத்தமாக சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வேஸ்டேஜை நல்லா யூஸ் பண்ணிக்க பாருங்கள். ஸோ அப்படி எடுக்கும்போது லாபமும் கூட. இதை விட லாபமாக இன்னொரு விஷயம் என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா ஒன் டைம் டெபாசிட்ஸு. ஸோ இதுக்கு நான் வீடியோவே போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை பாருங்கள். வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் தனியாக கூட இன்னொரு டைம் போடுறேன். ஒன் டைம் டெபாசிட்ஸில் இன்னும் அதிக லாபம் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலையே பெஸ்ட் லாபம் ஒன் டைம் டெபாசிட்ஸ் தான். ஸோ அந்த ஒன் டைம் டெபாசிட்ஸ் கட்டிட்டும் நம்ம வந்துட்டு நகை சீட்டு மெத்தடையும் யூஸ் பண்ணி நகை எடுக்கலாம். அது அமௌண்ட் ஹெவி அமௌண்ட்டு வேணும். இப்போ வந்துட்டு நீங்கள் 10,000 ரூபா நகை சீட்டுனா உங்ககிட்ட 1.5 லட்சம் கிட்ட வந்துட்டு நகை சீட்டு போட முடியும். அப்போ 1.5 லட்சம் கிட்ட நகை சீட்டு போட முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த 1.5 லட்சம் அமௌண்ட்டை எப்படி மொத்தமாக ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் முதற்கொண்டு நான் வீடியோவில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். ஒன் டைம் டெபாசிட்ஸுங்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. அதில் வந்து உங்களுக்கு கிராம்ஸ் கூட கிடைக்கும். இதில் கிராம் கூட கிடைக்கும்னு பார்த்தா இதை விட இதில் அதிகமாக கிராம்ஸ் கூட கிடைக்கும். ஸோ இதுவும் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் நான் நகைக்கு சொன்ன விஷயம். அதே இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டு காயின் எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட நகைகள் எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஃபுல்லாக தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஐடியா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கோல்டு காயின் தான் வாங்குவாங்க. ஏன்னா நகை சேர்த்தாச்சு, அந்த நகை சென்டிமெண்ட்டான ஒன்றுன்னு சொல்லியாச்சு. அப்போ அதை வந்து நம்ம விற்க மாட்டோம். ஸோ அதனால லாபமும் கிடைக்க போகிறது கிடையாது. அது வந்து ஃப்யூச்சரில் நம்ம பிள்ளைகளுக்கு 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 அப்படி கொடுக்க போகிற ஒரு விஷயம். அப்போ பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு இஷ்டம் இருந்தால் அதை வச்சுப்பாங்க, இல்லைன்னா விற்பாங்க. அப்போ அவங்களுக்கு தான் லாபம் கிடைக்கும். நம்ம கண்ணால் பார்க்க போகிறது கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட இருக்க நகைகள் எதையும் நான் விற்கிற ஐடியாலையும் கிடையாது. ஸோ அதனால நான் சொல்கிறேன். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் எதை விற்றா நமக்கு ஃபீல் கிடைக்காதுன்னா gold coin best. Gold coin, gold bar. இப்போ கோல்டு காயின் நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட், இதை விட அதிக லாபமும் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு சிம்பிளாக முடிஞ்சிடும். அதை வந்துட்டு இப்போ நகைகள் எடுத்து வச்சோன்னா அதை நம்ம சேஃப் பண்ணணும், செக்யூர் பண்ணணும், பாதுகாப்பாக வச்சுக்கிட்டே இருக்கணும். வீட்டுக்கு போனாலும் எங்கே வெளியில் போனாலும் நம்ம வீடு வந்துட்டு சேஃபாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி, கேமரா செட் பண்ணி நோட் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அது நடந்துகிட்டு தான் இருக்குது, நாங்களும் அதை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இதுவே கோல்டு காயின்னா நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம போகும்போது ஹேண்ட்பேக்லேயே வச்சு கொண்டு போய்க்கலாம், வரும்போது நம்ம ஹேண்ட்பேக்லேயே வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம், எங்கே வேணாலும் சேஃபாக வச்சுக்கலாம். நம்ம கூடையே வச்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் கோல்டு காயின். ஏன்னா அது வந்து நீங்கள் எத்தனை சவரன் சேர்த்தாலும் எத்தனை பவன்கள் சேர்த்தாலும் ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு அடக்கிடலாம் கோல்டு காயினை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் உள்ளது கோல்டு காயின். இது வந்து பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் கூட. இதில் ரிட்டர்ன்ஸ் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். இதை விட இதில் வந்து இன்னும் கூட அதிகமாக கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட விஷயம் தான் கோல்டு காயின். ஸோ இதை எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகை சீட்டுக்கு போகாதீங்க. இதை உங்களால் முடிஞ்சா மாதம் மாதம் கூட வாங்குங்க. இல்லை ஆஃபர் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த டைம் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபருங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 போட்டுட்ருக்காங்க. நீங்கள் நினைக்கிற அளவுலாம் ஆஃபர் போடுறதுக்கெலாம் இவ்வளோ மாதம் ஆகலக்கா அப்படிலாம் நீங்கள் கேட்காதீங்க. 2 months 1, 3 months 1, என்ன சொல்கிறது, எதையோ ஒரு பேரை சொல்லி ஆஃபர் போயிட்டே தான் இருக்குது. ஆனுவல் செலப்ரேஷன்ஸு, அப்புறம் வந்து கடை ஓப்பனிங் செலப்ரேஷன்ஸு, தீபாவளி, பொங்கல், ரம்ஜான், ஆடி ஆஃபரு, அது வந்து சொல்லிகிட்டே போகலாங்க. லிஸ்ட்டு வந்து வருஷத்தில் 12 மாதம் தான் இருக்குது. ஆனால் ஆஃபர் வந்து அதை விட அதிகமாகவே இருக்குது. ஸோ அந்த அளவு ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. அப்போ ஆஃபர் போடும்போது கோல்டு காயினுக்கு ஆஃபர் போடுறாங்க. அதனால உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் இருக்குது, வேஸ்டேஜ் குறைவாகவும் கொடுக்குறாங்க.
மேக்ஸிமம் வேஸ்டேஜ் வந்து 5% வரையும் 22 கேரக்டருக்கு கொடுக்குறாங்க. 24 கேரக்டருக்கு நான் வேஸ்டேஜ் வச்சு வாங்கினது கிடையாது. பட் மேபி வச்சாங்கன்னா 7% வரையும் கொடுக்குறாங்க. ஸோ எந்த கடையில் நீங்கள் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ சேம் அதே கடையில் வந்துட்டு ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு பழகிக்கோங்க. ஸோ கோல்டு காயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் பயங்கரமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணும். ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறீங்க, ஒரு வீடு கட்ட போகிறீங்க, இல்லை வந்து பிள்ளைங்க எஜுகேஷனுக்கு வந்து ஹெல்ப் பண்ண போகுது அப்படின்னா கோல்டு காயின் வந்துட்டு ரொம்பவே நல்லது. என்கிட்ட கூட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி என் ஹஸ்பண்ட், சாரி, என்னோட பையன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அமௌண்ட் மாதம் மாதம் கொடுத்துட்ருக்கான், அதை சேர்த்து வச்சு அவனோட நெக்ஸ்ட் இயர் ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வைக்க சொல்லிட்டு இருக்கான். ஸோ 1 இயர் அந்த அமௌண்ட்டை நான் கையிலேயே வச்சுட்டு இருந்தா அது அமௌண்ட்டாக தானே இருக்கும், நான் கோல்டு காயின் எடுக்கலாமா அப்படின்னு. தாராளமாக தாராளமாக 100% சொல்கிறேன். நீங்கள் கோல்டு காயினில் போட்டுட்டு அதே 1 இயர் கழித்து அந்த காயினை நீங்கள் சேல்ஸ் பண்ணும்போது பக்கா லாபமாக கிடைக்கும். ஸோ தயவு செய்து அந்த மாதிரி அமௌண்ட்டெல்லாம் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. எல்லாருக்கிட்டையுமே நான் சொல்கிறேன், உங்ககிட்ட அமௌண்ட் இருக்கா உடனே போய் கோல்டு காயின் வாங்குங்க. நீங்கள் நினைப்பீங்க வேஸ்டேஜ் போகுது, ஜிஎஸ்டி போகுது, அப்புறம் நமக்கு நஷ்டம் தானாங்க, 10,000 ரூபாய் கொண்டு போனேன்னா எனக்கு அதில் வந்துட்டு 9,000 ரூபாய்க்கு தான் தங்கமே கிடைக்கும், பேலன்ஸ் இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா 1,000 ரூபாய் கிட்ட எனக்கு வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். அன்னைக்கு வந்துட்டு உங்களுக்கு 9,000 ரூபாய்க்கு தான் கிடச்சிருக்கு. அதை 1 இயர் கழிச்சு பார்க்கும்போது இந்த 9,000 ரூபாயில் நீங்கள் இப்போ 1,000 ரூபாய் லாஸ் ஆச்சுன்னு நினச்சிங்கல்ல, இந்த 9,000 ரூபா ஒரு கிராம் அமௌண்ட்டு 1 இயர் கழிச்சு நீங்கள் பார்க்கும்போது 12,000 ரூபாய் 13,000 ரூபாய் கூட இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த அளவு கோல்டு ரேட்டு ஹை ஆகிக்கிட்டே தான் போகுது, எல்லாருமே கண்ணார பார்த்துட்டு தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் கோல்டு காயின் இன்வெஸ்ட் பண்ணலாம். 1 இயர் கழித்து நீங்கள் ரிட்டர்ன் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு மினிமமாச்சும் கிடைக்கும். அது நீங்கள் பேங்க்கில் போட்டு வைக்கிற ஆர்டியோ, நீங்கள் பேங்க்கில் போட்டு வைக்கிற ஆர்டியை விடவோ எஃப்டியை விடவோ அதிகமாகவே கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் கோல்டு காயினில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது எங்கேயுமே உங்களை கைவிடாது. இது 100% நான் அடித்து சொல்கிறேன், பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதுவும் பசங்கள்லாம் வச்சுருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் குறிப்பிட்ட அளவு தான் நகை எடுப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்துட்டு பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கோல்டு காயின் கோல்டு பார் வாங்கி வைக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அது நல்லாவே கிடைக்கும். ஸோ அது எப்பெல்லாம் வாங்கலாம்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன பாருங்க, இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் வாங்கும்போது உங்களுக்கு இன்னுமே கம்மியாக கிடைக்கும். நம்ம நார்மலாக எடுக்கிறத காட்டிலுமே இன்னும் கம்மியாக கிடைக்கும். அதை விட பெட்டராக யோசிக்கும் போது பர்த்டே, வெட்டிங் டே இதுக்கெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக எடுக்கணும்னு ஒரு உறுதியே வச்சுக்கோங்க. ஸோ நாங்கள் அப்படி தான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா விடாமல் பண்ணிடுவாங்க. அது ஒன்ஸ் வந்து நம்ம ஆரம்பிச்சிட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், அதோட டேஸ்ட் பார்த்துட்டோன்னா விடவே மாட்டோம். ஸோ அந்த மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னமோ என் லைஃப்பில் என் எண்ணத்துக்குள்ளே வந்த ஒரு விஷயம் தங்கம். ஸோ அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உடம்போட ரத்தத்தோட இணைஞ்ச மாதிரி ஒரு செயல் ஆகிப்போச்சு சேவிங்ஸுங்கிறது. அது என்னமோ அமௌண்ட்டாக சேவ் பண்ணுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்டே வரதே கிடையாது. எல்லாமே நான் கோல்டில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவு கோல்டு அதிகமாக வாங்கி வச்சுக்கணும். அது ஃப்யூச்சரில் நமக்கு எந்த இடத்துல கஷ்டத்தை கொடுக்குதோ அப்போ நம்ம வந்து கோல்டு காயினை வந்து வித்துடலாம், ஜுவல்ஸ் எதுவும் வித்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக குறிப்பிட்ட அளவு நகைகள் வாங்கி வச்சிடணும். இன்னும் எனக்கு வாங்க வேண்டிய நகைகள் இருக்குது. ஸோ அந்த அச்சீவ்மெண்ட்டை நான் முடிச்சுட்டேன் அப்படின்னா அடுத்து ஃபுல்லாக காயின் தான் நான் வாங்க போகிறேன். ஸோ அதுக்குள்ளே ஏன் நம்ம காயின் வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஐடியாவை எடுத்து தான் நான் அந்த 3 இயர்ஸாக நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பாப்பாவோட பர்த்டே, என்னோட பர்த்டே, என் ஹஸ்பண்டோட பர்த்டே, எங்கள் வெட்டிங் டே, ஸோ அட்சய திருதி, தீபாவளி, ஸோ எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காயின் எடுக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து நான் எடுத்துட்டு இருந்தேன். இதெல்லாம் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நான் போய் டேரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணாமல் இப்போ வந்து டிஜிகோல்டு ஆப்பை ஓப்பன் பண்ணிட்டு இப்போ பர்த்டே வருதா 1 கிராம் ஆட் பண்ண அன்னைக்கு என்ன ரேட்டு அதெல்லாம் பார்க்கறதே கிடையாது. ஆனால் 1 கிராம் சேர்த்துடணும். அதே மாதிரி வெட்டிங் டே வருதா 1 கிராம், பர்த்டே பிள்ளை, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு ஒரு கிராம் டிஜிகோல்டில் போட்டு வச்சுருது. ஸோ ஃபைனலாக என்ன கிடைக்குதோ அதை போயிட்டு 1 சவரன் 2 சவரன் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். போன வருஷம் 2 சவரன் கிட்டே எடுத்தேன். எனக்கு என்னமோ ஃபர்ஸ்ட்லாம் நான் உண்டியல் சேவ் பண்ணி எடுக்கும்போது அந்த 1 கிராமுக்கு டார்கெட் அடிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி தோணிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஜிகோல்டு மூலமாக சேவ் பண்ணுறது அப்பப்போ 100, 500, 200, 300 அப்படி போட்டுகிட்டே இருக்கிறதுனால எனக்கு என்னமோ 2 சவரன் சேர்ந்துருக்கு. இந்த வருஷம் கண்டிப்பாக ஒரு 3 சவரன் ஆச்சு கோல்டு காயின் எடுத்துருவேன். ஸோ இந்த இதில் சேர்க்குற அனைத்துமே அது 5 சவரன் நான் டிஜிகோல்டில் சேர்த்தா கூட 5 சவரன் கோல்டு காயின் மட்டுமே எடுப்பேன். ஒழிச்சு கண்டிப்பாக அதில் ஜுவல்லரி நான் எடுக்க மாட்டேன். நகை சீட்டு போட்டு மட்டும்தான் நான் ஜுவல்லரி எடுப்பேன். ஏன்னா அந்த டிஜிகோல்டு மூலமாக போகிறதுனால நமக்கு வேஸ்டேஜும் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து கண்டிப்பாக அந்த அமௌண்ட்டை வந்து வேஸ்டேஜில் எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அமௌண்ட்டு லாஸ் ஆகும். ஸோ அதனால் அதை நான் லாஸ் பண்ண விரும்பலை. டிஜிகோல்டில் என்னால் முடிஞ்ச அளவு கோல்டு காயின் வந்து நான் அதிகமாகவே சேவ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் முன்னாடிலாம் 1 கிராம் 1 கிராம் எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ வந்துட்டு ஒரு 2 சவரன் 3 சவரன் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். அந்தளவு தான் நான் சேவிங்ஸும் பண்ணிகிட்டு இருக்கேன். டிஜிகோல்டுலையுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக சேவ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ முயற்சி பண்ணி நீங்களும் அதையும் ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு. இப்போ நான் ஒரு கோல்டு காயின் எடுத்து போய் விற்க போகிறேன்னா எனக்கு எந்த ஒரு ஃபீலுமே வரப்போகிறது கிடையாது. என்னோட ஜுவல்ஸ் எடுத்துகிட்டு போனால் கண்டிப்பாக என்னால் தாங்கவே முடியாது. ஸோ அது வந்துட்டு என்னமோ ஒரு இதை பெருசாக இழந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு பர்பஸ்லன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு காயின். ஸோ நீங்கள் வீட்டில் வச்சுக்க போகிறீங்க ஃப்யூச்சரில் பிள்ளைகளுக்கு அப்படின்னு யோசிக்கும் போது நகை சீட்டு போட்டு நகை எடுக்கிறது தான் பெஸ்ட்டு. ஸோ நகை சீட்டில் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக கோல்டு காயின் வாங்குறது லாஸ் தான் என்னை பொறுத்தவரையும். அது லாபம் தாங்க, எப்படினாலும் லாபம் தான். ஆனால் அந்த 18% தேவையில்லாமல் நம்ம 3%லேயே முடிச்சுட்டு வரோமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். அதனால நான் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு சீட்டை முடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் போட்டிருக்கிறது வந்து 5000 ரூபாய் சீட்டு.
6 சீட்டு போட்டிருக்கேன். 6 சீட்டில் 4 சீட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். இந்த பேலன்ஸ் 2 சீட்டு இருக்குது. ஸோ அது வந்து இப்போதைக்கு அமௌண்ட் எனக்கு வந்து கிடைக்கல. 2 சீட்டுமே நான் இன்னும் கட்டல, ஒரு ஒரு சீட்டு கட்டின மாதிரி இருக்குது. இன்னும் எனக்கு கொஞ்சம் அமௌண்ட் வர வேண்டியிருக்கு. அது வந்துச்சுன்னா கண்டிப்பாக முடிச்சிடுவேன். முடிச்சுட்டு நான் நெக்ஸ்ட் என்ன கோல்டு ரேட் நீங்கள் பாட்டை உயர்ந்துகிட்டே போங்க, உங்கள் பின்னாடியே நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து முடிஞ்ச அளவு என் லைஃப்பில் எவ்வளோ தூரம் என் பிள்ளைகளுக்காக நான் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் என் பிள்ளைக படக்கூடாது, நான் வந்து அனுபவிக்க முடியாத விஷயத்தை என் பிள்ளைக அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். ஏன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அடுத்தவங்க போட்டு தான் நான் பார்த்துருக்கேன், நான் போட்டதே கிடையாது. அந்த சின்ன பிள்ளைன்னுலாம் சொல்ல முடியாதுங்க, கல்யாணம் முடிகிறதுக்கு முன்னாடி வரைக்குமே அப்படி தான் நான் இருந்திருக்கேன். ஸோ முடிஞ்சு கொஞ்ச நாளுமே அப்படி தான் கஷ்டப்பட்டேன். இப்போ ஓரளவு ஓகே, ஆனால் இருக்குது. பட் அதுவுமே நம்ம அடகு கடையில் இருக்குது. ஸோ இந்த இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு சூழ்நிலை வரக்கூடாது, அவங்க எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது. ஸோ பார்ப்போம் நம்ம எவ்வளோ தூரம் சேர்க்க முடியுமோ சேர்ப்போம் அப்படிங்கிறதுக்காக எடுத்துகிட்டு போகிற ஒரு விஷயந்தான் அது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸும் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நகையும் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து நகைச்சீட்டு போடுவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% இதை மட்டும் விடவே மாட்டேன். அடுத்து என்னோட முழு முயற்சியும் தங்கத்தில் தாங்க, அதை தான் நான் சொல்லியிருக்கேன். இதில் நிறைய பேர் கேட்ட விஷயம் இந்த ஆர்டி எப்படியெல்லாம் போடுவீங்களான்னு சொல்லிட்டு, எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டு துள்ளி கூட கிடையாது. அது என்னன்னு எனக்கு தெரில, நான் அதோட பற்றி தெரிஞ்சுக்கவும் நான் விரும்பல. அந்த மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது, எஸ்ஐபி இருக்குது, ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. என் ஹஸ்பண்ட் கூட ஊடலை வந்து விசாரிச்சுட்டு அதை பற்றி கேட்டாங்க. நாங்களும் ஒரு ஒரு 2 டேஸாக அதை பற்றி சர்ச் பண்ணி பார்த்தேன். எனக்கு என்னமோ அதில் போடுறது இதில் போட்டு போயிடலாமே, அதை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மென்டல் ப்ரெஷர் வேறு அதிகமாக இருக்குங்க, ரொம்ப இருக்கும். எப்போ வந்துட்டு பங்குச்சந்தை ஏறுது இறங்குது அப்படிங்கிறத பார்க்கணும், அது நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கமே நான் போகலாம். ஆர்டி எஃப்டி அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எடுத்து பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ நான் அது முழு முயற்சியாக வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தில் மட்டும்தான் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்குது, விரும்பிகிட்டு இருக்கேன். இனியும் அதுதான் பண்ணுவேன். இது எனக்கு இவ்வளோ தூரத்தில் எடுத்த வரையும் கை விட்டது கிடையாது. மேபி ஃப்யூச்சரில் எதுவும் குறையுமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நம்ம எடுத்த நகையை விட இப்போ நான் 7000 சில்லறைக்கே என்னமோ எடுத்த 2023ல், இப்போ உங்க வந்து 10 ரூபா கிட்ட போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே குறைஞ்சாலும் ஒரு 9 ரூபா வருமா, ஒரு 8 ரூபா வருமா, இவ்வளோதான். எப்படினாலும் எனக்கு லாபம் தான், எப்படி பார்த்தாலும் எனக்கு லாபம் தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தங்கத்திலேருந்து நான் வந்து கைவிட்டுட்டு வேறு இதில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. எவ்வளோ பேர் நிறைய வீடியோஸ் போடுறாங்க, அவ்வளோலாம் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, அது என்னைக்கா இருந்தாலும் அந்த லெவல்லாம் கிடையாது, எத்தனை டன் வச்சுருந்து விற்றாலுமே அப்படி இப்படின்றாங்க. பட் வந்து எனக்கு வந்துட்டு அதில் உடன்பாடு கிடையாது. இருக்கிறதுலே நீங்கள் பாருங்கள், தங்கத்தோட விலை மட்டும் நீங்கள் கூகுளில் போட்டு பாருங்கள், அதாவது ஒரு 10 இயர்ஸ் பிஃபோர் போட்டு பாருங்கள், எவ்வளோ தூரம் பீக்கில் போயிட்டுருக்குன்றது மட்டும் நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா அதுலேருந்து வெளியே வர மாட்டீங்க. ஸோ சேவிங்ஸ் பர்பஸில் பண்ணுற எல்லாமே ஓகே தான் நான் சொல்லுவேன். பட் எனக்கு இந்த முயற்சி என்னோட லைஃப்பில் சூப்பராக அமைஞ்சிட்ருக்கு, நான் பக்காவாக கொண்டு போயிட்டுருக்கேன். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கும் அதாவது என்னோட லைஃப், என் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எங்களுக்குள்ளே இருக்கிறதுக்குமே எங்களுக்கு ஃப்யூச்சரில் தேவைப்படுற அளவு சேர்த்து வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு முயற்சி. என் பொண்ணுங்களுக்காக நான் முயற்சி பண்ணுறது நகை எடுக்கிறது தான். ஸோ அவங்களோட டார்கெட்டுக்கு வந்து வச்சுருக்கேன். அதை முடிச்சிட்டேன் அப்படின்னா அதோட நான் ஸ்டாப் பண்ணிடுவேன். எனக்குன்னு ஒரு 2-3 செட்டு மட்டும் எடுத்து வச்சுட்டு மற்ற எல்லாமே பிள்ளைகளுக்கு தான். அதனால இனிமே எடுக்கிற ஜுவல்ஸ் எல்லாமே பெருசாகவும் தான் எடுக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். இந்த குட்டி குட்டியாக எடுக்கிறது அதெல்லாம் இல்லை. எடுக்கிற நகைகள் நம்ம ஒரு 5 சவரன் 7 சவரன் அந்த மாதிரி எடுக்கணும். ஒரு 1 2 அப்படின்னு குட்டி குட்டியாக எடுக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டு பெருசு பெருசாக எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நகை சீட்டு போடணும், அதுக்கேற்ற மாதிரியே ப்ரீ பிளான் பண்ணணும், அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ வந்து பார்க்கலாம் அது எப்படி முடியுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் என்னோடது. உங்கள் கேர்ள் பேபிக்கு நீங்கள் சேர்க்குறீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் ஒரு வீடியோ வேணால் போடுறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச வீடியோஸில் நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஃப்யூச்சரில் உங்களுக்கு பெஸ்ட்டு ஹெல்ப்பாக இருக்கிறது தங்கம் தான். நீங்கள் எங்கே போய் ஆர்டிலையோ எப்படிலையோ போட்டாலும் அன்டைம்ங்க 12 மணிக்கு ஒரு எமர்ஜென்சி, எந்த பேங்க்கில் போய் நீங்கள் எடுப்பீங்க? ஏடிஎம்ல வச்சுருந்தாலும் நீங்கள் ஆர்டி அப்படின்றப்ப ஃபிக்ஸட் டெபாசிட் ஆகிடும். ஸோ எப்படி எடுக்க முடியும்? முடியாது. இதுவே நீங்கள் வீட்டில் ஒரு ரெண்டு பவுனில் கோல்டு காயின் வச்சுருக்கீங்களா, கொண்டு போய் விற்றுட்டு வந்தா யார்கிட்டயாச்சும் கைமாத்தா கூட இருந்தாங்க அந்த 2 பவுனை வச்சுக்கோங்க, எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா கொடுங்க, நான் ரிட்டர்ன் கொடுத்துட்டு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு கூட அடுத்தவங்க கதவை தட்டி கூட நமக்கு தெரியாதவங்ககிட்ட கூட கேட்க முடியும் நகையை கொடுத்துட்டு. மற்றபடி நீங்கள் யார்கிட்ட வாங்குவீங்க சொல்லுங்கள்? காசை வச்சிருந்தாலும் எனக்கு பேங்க்ல இருக்குங்க, நாளைக்கு எடுத்துறேங்க அப்படின்னு நீங்கள் உங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த இதில் நீங்கள் பேங்க் பேலன்ஸை காட்டினா கூட நம்ப மாட்டாங்க. தங்கத்தை கொடுங்க உடனே எல்லாத்துக்குமே ஓகே சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல எனக்கு ஹெல்ப் பண்ணினது தங்கம் மட்டும்தான். எந்த சொந்தக்காரவங்களோ எதுவுமே கிடையாது, ஜீரோ. ஸோ இதை நான் முன்னாடி வீடியோலலாம் அடிக்கடி அடிக்கடி சொல்லுவேன். அப்போ கூட நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் சொல்லுவாங்க, எப்போ பார்த்தாலும் ஏன் ரிலேட்டிவ் இந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னா, நான் அனுபவப்பட்டிருக்கேன், நான் அதனால ஷேர் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே எதுக்கு போயிட்டு நம்ம அடுத்தவங்கள ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். பட் என்னோட கஷ்டத்தை நான் சொல்லும்போது நான் சொல்கிறேன், அந்த அளவு எனக்கு ஹெல்ப் பண்ணது ஒரே ஒரு விஷயம் தங்க தான். அது என் லைஃப்லேயும் நடந்திருக்கு, என் ஹஸ்பண்ட் லைஃப்லேயும் நடந்திருக்கு. என் ஹஸ்பண்ட்க்கு நேருக்கு நேர் மூஞ்சிக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, நீ என்ன நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்க, நீங்கள் படித்து நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்க, உங்ககிட்ட என்ன இருக்குது உங்களை நம்பி கொடுக்குறதுன்னு. இன்னைக்கு அவங்க எங்கள் கால் கீழே தான் நின்றுட்டு பேசிகிட்டு இருக்காங்க, எங்ககிட்ட தான் ஹெல்ப் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ என்றைக்குமே வந்துட்டு நம்ம கரெக்டான வழியில் போகும்போது நம்மளை மாற்றி விடுறதுக்குன்னு சில பேர் வருவாங்க. சில பேர் வந்து ஓகே நீ சூப்பராக பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்கிறதுக்கு ஒரு சில பேர் வருவாங்க. அந்த ஒரு சில பேரில் எனக்கு வந்தது என் உடன்பிறப்புகள் மட்டும்தான், மற்ற யாரும் கிடையாது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much. Bye.